தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 7 ஆண்டுகளாக நடந்த குன்றத்தூர் அபிராமி வழக்கு. குன்றத்தூர் அபிராமி அப்படின்னு பிரியாணி கடை சுந்தரம் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். 7 ஆண்டுகளாக நடந்த அந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது மகிழா நீதிமன்றம் நீதிபதி செம்மல் அவர்கள். என்ன தண்டனை கொடுத்தாங்க? தண்டனை கொடுத்ததை விட அவர் மிக அற்புதமாக சில விஷயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கண்ணியமிக்க ஒரு தீர்ப்பாக நான் பார்க்கிறேன். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலியில். ஒரு வழக்கு, 2 குழந்தைகள், அஜய் 7 வயசு, கார்னிகா 4 வயது, 2 பேரையும் கொலை செய்த வழக்கு. கொலைனா வேற யாரும் உறவினர்கள் வந்து கொலை செஞ்சிடல, இல்ல நகைக்காகவோ பணத்துக்காகவோ திருடங்க வந்து கொலை செஞ்சுட்டு போயிடல, இல்ல அக்கம் பக்கத்து வீட்டு சண்டையில இந்த குழந்தைகளை கொன்னுட்டாங்க அப்படின்னா அப்படியும் கிடையாது. ஆனால் தன் தாயே தன் 2 குழந்தைகளையும் கொலை செய்தால் அப்படின்னா இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு விஷயமா தான் தெரியுது. நம்ம காப்பியங்கள்ல கூட படிச்சிருக்க முடியாது. அந்த அளவிற்கு நம்முடைய கற்பனைக்கு கூட எட்டாத ஒரு விஷயத்தை ஒரு தாய் செய்திருக்கிறாள் அப்படின்னா அவள் தான் அபிராமி. அபிராமியினுடைய இந்த செயல் 7 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. கிட்டத்தட்ட அஜய்க்கு அப்ப வந்து 7 வயசு, கார்னிகாவுக்கு 4 வயசு. இன்றைக்கு அந்த கொலை செய்யப்படாமல் அந்த பிள்ளைங்க இருந்திருந்தா இன்னைக்கு அஜய்க்கு 14 வயது, 9ஆம் வகுப்பு படித்திருப்பான். கார்னிகாவுக்கு 11 வயது, 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்திருப்பான். எப்படிப்பட்ட ஒரு சூழல்! தான் எதற்காக கொல்லப்படுகிறோம், ஆனால் தன் தாயின் கையாலேயே கொல்லப்படுகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும்தான் அந்த குழந்தைங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் எதற்காக கொல்லப்படுகிறோம் அப்படின்னு கூட அந்த குழந்தைகளுக்கு தெரிஞ்சிருக்காது. எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு உயிர் இழப்புன்னு பார்த்துக்கோங்க. அப்படி இந்த கொலை நடப்பதற்கான காரணம் என்ன? தாயே குழந்தைகளை கொலை செய்ய காரணம் என்ன அப்படின்னா, 7 ஆண்டுகளுக்கு முன்னால அந்த கதையை லேசா பார்த்துட்டு இந்த தீர்ப்புக்கு வந்தாதான் இது சரியா இருக்கும். அந்த அபிராமி என்பவர் டிக்டாக்ல கொஞ்சம் பைத்தியம் வச்சுக்கோங்களேன். அது டிக்டாக்ல வந்து பெரிய பிரபலமானவர் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு டிக்டாக் பைத்தியம். அவர் தன்னைத்தானே அழகுபடுத்தி கொண்டு தன்னை பல பேர் பார்க்க வேண்டும் என்பதற்காக பல காணொலிகளை எடுத்து டிக்டாக்ல போடுறது, இப்படி செய்யறது. இதை கவர்ந்த சுந்தரம், மீனாட்சி சுந்தரம், அதுக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே கொஞ்சம் தள்ளி பிரியாணி கடை வைத்திருப்பவர். இந்த அபிராமியும் பிரியாணி சாப்பிட அங்க போக, சில நேரங்கள்ல வீட்டுல இருந்தே வந்து பிரியாணிக்கு ஆர்டர் கொடுத்து அந்த சுந்தரம் வீட்டுல வந்து கொடுக்க, இதுல ஏற்பட்ட நட்பு பிறகு காதலாக, கள்ளக்காதலாக, காம லீலைகளாக வளர்ந்து இவர்கள் அடிக்கடியாக வெளியே செல்வதும் வருவதுமான செயல்கள் நடந்திருக்கிறது. அப்பொழுது சுற்றுவட்டாரத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் எல்லாம் புத்திமதி சொல்லி, ஏமா 2 குழந்தை இருக்குமா, அந்த குழந்தைக்காகவாது நீ வந்து ஒழுங்கா இருக்கணுமா, ஒழுங்கா வாழுமான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் திருத்தி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா கணவருக்கு கூட இந்த விஷயம் தெரிந்து அவனுடைய கொடுமையான விஷயத்தை பாருங்க. கணவர் பேர் விஜய். அந்த விஜய் இப்படியெல்லாம் தன்னுடைய மனைவி செய்கிறாள் என்று தெரிந்தாலும் கூட இரண்டு குழந்தைகளுக்காக, ஒரு தாய் என்ன முடிவெடுத்திருக்கிறான்னு பாருங்க, ஒரு தந்தை என்ன முடிவெடுக்கிறான்னு பாருங்க. காம இச்சைக்காக தன் குழந்தையவே கொலை செய்யக்கூடிய ஒரு தாய், தன்னுடைய மனைவி தவறாக சென்று கொண்டிருக்கிறாள் என்பதை தெரிந்தும் கூட இதே அந்த குழந்தைகளுக்காக அதை சகித்து கொண்டு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கணவர் எப்படின்னு பார்த்துக்கணும். அப்ப தெரிந்தும் கூட தன் மனைவிக்கு புத்திமதி சொல்லி குழந்தைகளுக்காகவாது நம்ம ஒழுக்கமா வாழணும்னு சொல்லி சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையை நகர்த்திட்டு போறாரு. எப்பயுமே அதிகாலை எந்திரிச்சு அவர் வந்து போறப்ப வந்து வேலைக்கு போறப்ப பிள்ளைகளை தட்டி ஒரு முத்தம் கொடுத்துட்டு போறது ஒரு வாடிக்கையான செயல். அது போலதான் அன்னைக்கு வந்து அவர் வந்து போய் முத்தம் கொடுக்க போறாரு. இந்த அபிராமி சொல்லியிருக்கிறாங்க, குழந்தைங்க தூங்குறாங்க, அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, போங்க வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்குறாங்க. ஆனா அதற்கு பின்னால என்ன நடந்திருக்கு அந்த இரவுல அப்படின்னா, பாலில் விஷம் கலந்து தன் குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு அந்த தலகாணை எடுத்து மூச்சை அடைச்சு இரண்டு குழந்தைகளையும் கொன்றிருக்கிறாங்க. இந்த ரெண்டு குழந்தையையும் கொல்வதற்கு இவளுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு பாருங்க. எத்தனையோ தாய் தன்னுடைய மகப்பேறு இல்லாம, குழந்தை பாக்கியம் இல்லாமல் எத்தனையோ பேர் கோயில் குளங்களுக்கு, எத்தனையோ பெரிய பெரிய கருத்தரிப்பு மையங்களுக்கு இன்றைக்கும் நடைபயணமா போயிட்டு இருக்காங்க, பாத யாத்திரை மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இரண்டு, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை, இரண்டு குழந்தை செல்வங்களையும் கொடுத்த அந்த கணவனுக்கும் துரோகம் செய்து தான் பெற்ற குழந்தைகளை தன் கையாலேயே தலகாணியை வைத்து அமுக்கி கொலை செய்கிற அளவிற்கு ஒரு பெண்ணுடைய மனநிலை இருக்கிறது என்பது உண்மையாகவே கற்பனைக்கு கூட எட்டப்படாத ஒன்று, எந்த திரைப்படத்தில் கூட காட்டப்படாத ஒன்று. கடன் தொல்லையால் கொலை செஞ்சிருப்பாங்க பிள்ளைங்களை, வேற பிரச்சனைகள்னால குழந்தைகள் நாம சேர்ந்து செத்துருவோம்னு அவங்களும் சேர்ந்து தற்கொலை பண்ணி செத்துருப்பாங்க. பல கொலைகளை அப்படி பார்த்திருக்கிறோம், தற்கொலைகளை நம்ம பார்த்திருக்கிறோம். அதுல கூட பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பின்னால் நம்ம குழந்தைகள் பார்க்க ஆள் இல்லை, அனாதைகளாகிவிடும், நாம் சாகும்போது அந்த பிள்ளைகளும் சேர்ந்து நம்மோட வந்துவிடட்டும் அப்படின்னு நினைச்சு குழந்தைகளை கொல்லக்கூடியது ஒரு விதம். ஆனால் தான் கொண்ட காம இச்சைக்காக தன் குழந்தையை தாய் கொலை செய்வது என்பது, இப்ப வேற யாராவது ஒருத்தர் இப்ப இந்த சுந்தரம் கொலை செஞ்சிருந்தா கூட வந்து அதை கூட வந்து வேற மாதிரி கூட நம்ம வந்து ஆதங்கப்படுத்திக்கலாம். இப்ப சுந்தரம் வந்து இந்த கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருப்பது இந்த பிள்ளைங்க தான் அப்படின்னு அவன் நேரடியாக கொலை பண்ணல, ஆனால் அவனும் இதுல கொலைகாரன் தான். ஆனால் அவன் நேரடியாக இவளுக்கு தெரியாமல், அபிராமிக்கு தெரியாமல் அந்த குழந்தையை கொலை செய்து விட்டு வா போகலாம் சொல்லியிருந்தானா கூட வேற. ஆனால் அபிராமி கையாலேயே அந்த குழந்தைகளை கொலை செய்ய வைத்திருக்கிறான், இவளும் கொலை செய்திருக்கிறாள். இதுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாமே, உனக்கு சுந்தரத்தோட தான் வாழ விருப்பம் அப்படின்னா விட்டுட்டு போயிருந்திருக்கலாமே. இப்ப நீ கொலை செய்துட்டு என்ன செஞ்ச? அதே போல இந்த பிள்ளைகளை உயிரோடவே விட்டுட்டு நீ வீட்டை விட்டு வெளியேறி இருக்கலாமே, ஓடி போயிருக்கலாமே. அப்ப ஏன் அதை செய்யல? இன்னைக்கு குறைந்தபட்சம் அந்த பிள்ளைகள் தன்னுடைய அன்பு மிகுந்த தகப்பனோட உயிரோடையாவது இருந்திருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி அஜய் இன்னைக்கு 9ஆம் வகுப்பு படித்திருந்திருப்பான், கார்னிகா இந்நேரம் 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பாளே. இது முடிஞ்சிருச்சு, அப்புறம் வழக்காயிருச்சு, அப்புறம் தேடுறாங்க, புடிச்சிட்டாங்க, சிறையில் அடைச்சிட்டாங்க. 7 ஆண்டுகள் இந்த வழக்கு நடந்திருக்குதுங்க. மகிழா நீதிமன்றத்தில் 7 ஆண்டுகள் நடந்திருக்குது. இது கடைசியா நீதிபதி செம்மல் அவர்கள் தான் இன்றைக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்பே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். 10:30க்கு அபிராமையும் சுந்தரத்தையும் நீதிமன்றத்தில் கொண்டு வந்து ஆஜர்படுத்தணும். ஆனால் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை கொண்டு வந்தது 11:30 மணிக்கு. எடுத்த உடனேயுமே இந்த தண்டனையை சொல்றாரோ இல்லையோ, இந்த வழக்குக்கான விஷயங்களை பேசுறாரோ இல்லையோ, நீதிபதி முதல்ல ஆய்வாளரை கண்டிச்சிருக்கிறார். அதுக்கு எப்பயும் போலதான் ஆய்வாளர் வந்து எப்பயும் போல நொண்டிச்சாக்கு இருக்கும்ல, பிள்ளைக்கு உடம்பு முடியல, அங்க போனேன் இங்க போனேன், போக்குவரத்து நெரிசல் ஆயிடுச்சு அப்படி போட்டு தட்டினாருன்னு வைங்களேன். ஆனால் சம்பந்தப்பட்ட அந்த நீதிபதி செம்மல் அவர்கள் இந்த தீர்ப்பை இன்று காலை அதிகாலை 3:30 மணி வரைக்கும் கண் விழித்து எழுதியிருக்கிறார். இது போக அபிராமி வந்து துப்பட்டாவால் தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டும், சுந்தரம் முக கவசத்தால் தன் முகத்தை மூடிக்கொண்டும் நீதிபதி முன்னால் வந்து நின்றுருக்காங்க. அதுக்கே நீதிபதி செம்மல் அவர்கள் ரொம்ப காட்டமா ஒரு தட்டி தட்டியிருக்காரு. துப்பட்டாவையும் முகக்கவசத்தையும் கொடுத்த காவல்துறை கண்டிக்கிறேன். கிட்டத்தட்ட தாமதமா வந்ததுக்கு ஒரு திட்டு. அதற்கு பிறகு யாரா உங்களுக்கு வந்து இந்த துப்பட்டாவையும் முகக்கவசத்தையும் கொடுக்க சொன்னா, இப்படி மூடிட்டு வந்து நின்னா இதுதான் அபிராமி இதுதான் சுந்தரம்னு நீதிபதிக்கு எங்களுக்கு எப்படியா தெரியும், முதல்ல எறா முதல்லன்னு கரெக்டான்னு சொல்லி திட்டிருக்காரு. அதற்கு பிறகு உணவுக்கு பிறகு நான் இந்த தீர்ப்பை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போனவர். ஆனா உடனே வந்துட்டார் 10 நிமிஷத்துல. சாப்பிட்டுட்டு வந்தாரா அப்படின்னா சாப்பிடல. அவர் சொல்றாரு, என்னால சாப்பிட முடியல, இந்த தீர்ப்பை கொடுத்து விட்டு தான் சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்னு சொல்லிட்டு உட்காந்து அடிச்சிட்டாரு. ஆயுள் தண்டனை, சாகும் வரை சிறை. 2 பேருக்கும் தலா 5000 ரூபாய். அது ஒண்ணும் விஷயம் கிடையாது. ஒருவேளை அந்த 5000 கொடுக்க மறுத்தால் கூடுதலாக ஒரு வருடம். நான் தூக்கு தண்டனை தான் போட்டிருப்பேன். நீதிபதி செம்மல் சொல்றாரு, நான் தூக்கு தண்டனை தான் கொடுத்திருப்பேன். ஆனால் இது காந்தியின் தேசம், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அப்படி இருக்கக்கூடாது என்கின்ற முறையில தான் சாகும் வரை இவர்களுக்கு சிறை அப்படிங்கிறத கொடுத்திருக்கிறேன்னு இந்த தீர்ப்பை சொல்லி முடிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளுக்கு பிறகு கொடுத்த ஒரு தீர்ப்பாக இருந்தாலும் இது சரியான தீர்ப்பு தான். ஏன் சரியான தீர்ப்புன்றதுக்கு நான் அப்புறம் வரேன். நீங்கள் அந்த காணொலிகளை எல்லாம் பார்த்தா நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. அந்த அபிராமி வந்த விதம் இருக்கு பாத்தீங்களா? இவள் இப்ப இல்லைங்க, இவளுக்கு 1000 ஆயுள் தண்டனை கொடுத்தா கூட இவ திருந்த மாட்டான். அவள் வந்த விதம், அவளுடைய உடை, இதெல்லாம் நீங்க பார்த்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அவளுடைய இடது விரல் பார்த்தீங்கன்னா நீட்டமாக வளர்க்கப்பட்ட நிகம், அதுல வந்து நெயில் பாலிஷ். எங்க புழல் சிறையில் 7 ஆண்டுகளாக புழல் சிறையில் இருந்த ஒருத்தி, தன் கையாலேயே தான் பெற்ற குழந்தைகளையே கொன்ற ஒருத்தி, இன்றைக்கு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்புக்கு வரக்கூடிய நிலையில நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு வர்றான்னா இவளுக்கு தூக்கு தண்டனையே கூட கொடுத்துருக்கலாம். இங்கிட்டு இவன் எடுங்க சுந்தரத்தை, எங்க அம்மா அப்பாவுக்கு வயசாயிருச்சு, அவங்கள நான் பார்த்துக்கணும். அடே அப்பா, டேய் டேய் ஞானசேகர்னு இதை தாண்டா கேட்டான். அது என்னடா அது உங்களுக்கெல்லாம் மட்டும் அம்மா அப்பா மேல அவ்வளவு பாசம் வந்துருது? ஏன்னா குற்றவாளிகளா இருக்கிறவனுக்கெல்லாம் அம்மா அப்பா இருக்கு, மற்றவனுக்கெல்லாம் இல்லையா? அந்த அஜயும் கார்னிகாவையும் கொன்னியடா, அந்த பிள்ளைக்கு அம்மாவும் அப்பாவும் இருந்தாங்கல்ல, உன்னுடைய சூறையாடல தானே இது நடந்துச்சு. அப்ப என்னெல்லாம் எப்படியெல்லாம் வர்றான் பாருங்க. இந்த தண்டனை சரியே அப்படின்னு சொல்லணும். ஏன் நிறைய பேர் கேட்கலாம், இவ்வளவு தூக்குல போட்டிருக்கணுங்க, மீனாட்சி சுந்தரத்தில தூக்குல போட்டிருக்கணுங்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் பேசலாம். ஆனால் அதை விட மிக பெரிய தண்டனை என்பது ஆயுள் சிறை. தூக்கு என்னங்க, ஒரு நிமிஷம்ங்க, ஒரு நொடிங்க, முடிஞ்சுல செத்து போயிடுவா. அதுக்கப்புறம் என்ன, அவளுக்கு உணர்வு இருக்க போதா, உணர்ச்சி இருக்க போகுதா, நாம செய்தது தவறுன்னு அவ நினைச்சு பார்க்க போறாங்களா ரெண்டு பேரும்? ஆனால் ஆயுள் தண்டனை என்பதுதான் சரி. ஆயுள் முழுக்க தான் செய்த குற்றத்திற்காக நாம் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் அந்த அபிராமியுடைய காதுகள்ல அந்த பிஞ்சு குழந்தைகள் அஜய் காரணிகாவினுடைய குரல் கேட்கும். அம்மா அம்மா என்கின்ற குரல் அவள் செவிப்புறையை கிழிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த தண்டனையில நாம புரிஞ்சுக்கக்கூடிய தண்டனையா இருக்கு. ஆனால் இன்றைக்கு தண்டனை அறிவிக்கப்படக்கூடிய நாள்ல கூட நெயில் பாலிஷ் போட்டுட்டு வந்த அந்த அபிராமிக்கு அந்த உணர்வு வருமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். இப்ப இந்த வழக்கு, இந்த தீர்ப்பு, இந்த அபிராமி சுந்தரம், இந்த குழந்தைகளுடைய கொலை, இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, காம இச்சையா குழந்தைகளா அப்படின்னா அபிராமியினுடைய மனநிலையில் இன்ஸ்டாகிராம் பைத்தியங்கள், ரீல்ஸ் பைத்தியங்கள் இன்றும் எத்தனை எத்தனையோ அபிராமிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.